அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் தஹஜ்ஜத்துடைய தொழுகையில் நம்ம ஓதக்கூடிய ஒரு இரண்டு சூறாக்களினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த சூறாவை மட்டும் நீங்கள் மனப்பாடம் செய்து வைத்து நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் நீங்கள் கேட்குறத கொடுத்துக்கிட்டே இருப்பான். அப்படிப்பட்ட சிறப்பான இரண்டு சூறாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சூறா நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறா தான். இன்னொரு சூறா நம்மள பலருக்கும் தெரியும், ஆனால் மனப்பாடமாக தெரியாது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த சூறாவை மட்டும் நீங்கள் மனனம் செய்து வைத்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் தொழுகையை முடிச்சுட்டு ஐவேளையும் நீங்கள் இந்த சூறாக்களை ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. ஏன்னா என்னோடய வாழ்க்கையில் இதை நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றேன். அந்த இரண்டு சூறாக்களினுடைய சிறப்புகளை தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். முதல்ல இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையினுடைய சிறப்பே நம்மள பலரும் அறிஞ்சிருப்போம், இதனுடைய சுவையை நம்ம உணர்ந்திருப்போம். இன்னும் பலர் இந்த தொழுகையினுடைய சிறப்புகள் தெரியாமல் இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இன்ன வரைக்கும் தொழுகவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில் சில நாட்களாவது தஹஜ்ஜத்துடைய தொழுகை நீங்கள் தொழுது அதனுடைய சுவையை நீங்கள் உணர்ந்து பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. அதனால் கிடைக்கக்கூடிய ஒரு அமைதியும் ஒரு மன மகிழ்ச்சியும் நம்ம கோடி ரூபாய் கொடுத்தா கூட நமக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு திருப்தி இருக்கும். அல்லாஹ்விடத்தில் நம்ம பேசிட்டோம், அல்லாஹுக்கு பிடிச்ச நேரத்தில் நம்ம பேசிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்குது பாருங்கள். அன்றைக்கி முழுக்க நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இது என்னோடய வாழ்க்கையில் நான் உணர்ந்துட்டுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இது எல்லோருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இப்போது அந்த சூறாக்கள் என்ன, இதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம ஹதீஸ் வாயிலாக நம்ம இப்போ பார்க்கலாம். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிவஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் உட்கார்ந்திருந்த சமயம் வானில் ஒரு சலசலப்பு கேட்டது. அவர்கள் தலையை உயர்த்தி, இப்போது வானத்தின் ஒரு கதவு திறந்துள்ளது. இதற்கு முன் அக்கதவு ஒருபோதும் திறக்கப்படவில்லை. அதிலிருந்து ஒரு மலக்கு இறங்கினார். அவர் இதற்கு முன் பூமிக்கு எப்போதும் இறங்கியதில்லை. அம்மலக்கு நபிகளாரின் சமூகம் வந்து சலாம் சொல்லிவிட்டு, எந்த நபிக்கும் கொடுக்கப்படாத இரு ஒளிகள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளன என்ற நற்செய்தியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒன்று சூரத்துல் ஃபாத்திஹா, மற்றொன்று சூரத்துல் பக்ராவின் கடைசி இரு ஆயத்துக்கள். தாங்கள் இதிலிருந்து எதை ஓதினாலும் அது தங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னார். அதாவது ஒரு முறை நபி அவங்களும் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. வானத்திலிருந்து ஒரு புது சத்தம் கேட்குது. இவங்க ரெண்டு பேருமே தலையை உயர்த்தி பார்க்குறாங்க. அங்கிருந்து ஒரு புதிய ஒரு வானவர் இறங்கி வர்றாரு.
வந்து சலாம் சொல்லிட்டு, இதுவரைக்கும் எந்த நபிக்கும் கொடுக்கப்படாத இரண்டு ஒளிகளை அல்லாஹ் தங்களுக்கு கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிற நற்செய்தியை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னும் இந்த இரண்டு ஆயத்துக்கள்லிருந்து நீங்கள் எதை ஓதி கேட்டாலும் அது தங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்பு பாருங்க. இந்த இரண்டு சூறாக்களில் நம்ம எந்த சூறாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் அல்லாஹ் நம்ம கேட்குறத கொடுப்பான். அதில் முதல் சூறா சூரா ஃபாத்திஹா, நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறா தான். இந்த சூறாவை தஹஜ்ஜத்தில் நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதி பாருங்க, அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. ஏன்னா இது அல்லாஹ் நம்மோடு பேசக்கூடிய ஒரு சூறா. அதுலேயும் அல்லாஹ் நம்மோடு நேரடியாக இறங்கி வந்து பேசக்கூடிய, இன்னும் நமது குறைகளை கேட்கக்கூடிய, நமது துஆக்கள் ஒப்புக்கொள்ளக்கூடிய அந்த நேரத்தில் இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா இன்னும் சிறப்பு. அரபி தெரியாதவங்களுக்காக இந்த ரெண்டு சூறாவையுமே நான் தமிழில் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது சூரா பக்கராவினுடைய கடைசி வசனம். இந்த வசனம் நம்மள பலருக்கும் மனப்பாடமாக தெரியாது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மனனம் செய்து வைத்து கொள்ள வேண்டிய அவசியமான ஆயத்துக்கள் இது. இந்த வசனத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மனப்பாடம் செய்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஒரு முறை ஓதுறதை நீங்கள் வழக்கமாக்கி பாருங்கள். அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. இது என்னோடய வாழ்க்கையில் நான் அன்றாடம் நான் பின்பற்றக்கூடிய ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் இதை விட்டுறாதீங்க. இதை நீங்கள் ஒரு நாள் ஓதலை அப்படின்னா கூட உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த அளவு இது ரொம்ப இனிமையாக இருக்கும். இதை நீங்கள் ஓதி பாருங்கள், இதனுடைய சிறப்பு உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த சூறாவையும் நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நீங்கள் ஒரு பத்து இருபது தடவை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அது மனப்பாடமாக வந்துடும். இன்னும் நம்மள பலரும் தஹஜ்ஜத்துடைய நேரத்தை நம்ம வீணடிக்கிறோம். ஆனால் இதை பயன்படுத்தியவங்களுக்கு தான் தெரியும் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் எவ்வளவு உயர்ந்த ஒரு நேரம் அப்படின்னு. நான் இரண்டு விஷயங்கள் மட்டும் நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். முதல் விஷயம், நம்ம கூட இருக்கக்கூடிய மனுஷங்க, அது யாராக இருந்தாலும் சரி, சில நேரங்களில் சொல்லிடுவாங்க, உன் கூட எப்போவுமே நான் இருந்துட்டு இருக்க முடியுமா, என்னை எதிர்பார்க்காத அப்படின்னு. ஆனால் அல்லாஹ் தன்னோட குரானில் சொல்கிறான், நான் உங்கள் கூடவே தான் இருப்பேன், கழுத்து நரம்புக்கு பக்கத்தை விட நான் ரொம்ப சமீபமாக இருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான். இரண்டாவது விஷயம், எப்போவுமே நம்ம கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நீ என்கிட்ட எதையுமே கேட்காத, நான் கொடுக்குற மாதிரியே இல்லை அப்படின்னு. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன், நீ கேட்டால் மட்டும் போதும் அப்படின்னு. இன்னும் இது போன்று அல்லாஹினுடைய மகத்துவத்தை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்.
அல்லாஹுவை மட்டும் நீங்கள் உணர்ந்து பாருங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் உங்களை தேடி வரும். நீங்கள் அல்லாஹுவை விரும்புங்க, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே உங்களை விரும்பும். இதை நீங்கள் கண் கூட நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம நிறைய வேலைகள் இருக்குது, நம்மளோட வாழ்க்கை தான் நமக்கு பெருசு அப்படின்னு அல்லாஹுவை உணர்றதுலேருந்து நம்ம வெளி வந்துடுறோம். ஆனால் நீங்கள் அல்லாஹுவை உணருங்க. ஒரு சின்ன ஒரு அமலையும் நீங்கள் விடாதீங்க, உணர்ந்து நீங்கள் செய்யுங்க. இன்னும் தஹஜ்ஜத்துடைய நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் பேசுங்க. முதல்ல நீங்கள் எதையுமே நீங்கள் துவா செய்ய வேண்டாம், நீங்கள் ஒரு அமல் செய்ய வேண்டாம். ஆனால் அந்த நேரத்தில் எழும்பி ஒழு செய்துட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பேசுங்க. அல்லாஹ் உங்களோட பேசுவான். உங்களோட இவ்வுலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தேவையும் அல்லாஹ் நிறைவேற்றுறான். நீங்கள் எந்த விஷயத்தை கேட்டாலும் அல்லாஹ் பதில் கொடுப்பான். மறுமையுடைய வாழ்வும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதை விட உங்களுக்கு வேற என்ன வேணும்? அல்லாஹ்விடத்தில் நீங்கள் போங்க, எல்லாமே உங்களை தேடி வரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான தஹஜ்ஜத்துடைய நேரத்தை நம்ம ஒவ்வொருவருமே பயன்படுத்திக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுது இன்னும் இந்த அல் நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட, யாருக்கும் கொடுக்கப்படாத நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இரண்டு ஒளிகள் என்று அழைக்கக்கூடிய இந்த சிறப்பான இரண்டு வசனங்களை நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான், அதை நிறுத்தவே முடியாது யாராலையுமே. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நேரத்தையும் இந்த ஆயத்துக்களையும் நீங்கள் பயன்படுத்துங்க. அல்லாஹ் உங்கள் அனைவருடைய வாழ்க்கையுமே சிறப்பாக மாற்றி தருவான். இன்னும் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை வழக்கமாக தொழக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே நசீபாக்கி வைப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.